ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்தி சுடுறது தான் பார்க்க போகிறோம். அண்ணன் சப்பாத்தி சுட்டுருக்கு, அத்தை தீத்துறாங்க. சப்பாத்திக்கு கொஞ்சம் பண்ணி வச்சுருக்காங்க. குருமா குருமா பண்ணி வச்சுட்டாங்க. குருமா பண்ணி வச்சுட்டாங்க. இன்னும் சப்பாத்தி தான் இருக்குது.
இப்படி நின்று எல்லாத்தையும் காட்டு. ஆமாம், அத்தை அண்ணன் எல்லாத்தையும்.
மூஞ்சிமா கட்டணும்.
என்னைக்கா சப்பாத்தி ரெடி.
ம் பசிக்குது.
ரெடிடா தங்கம், எனக்கு இல்லாமவா ரெடி ஆயிடுச்சு. ஆ அப்படிதான். என் பையன் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
எப்படி சுட்டு வச்சிருக்காங்க. மாவு அவ்வளோ போடாதப்பா, மாவு இது பண்ண தட்டி விடு.
என்ன போட்டா?
மாவு இது பண்ண. வாங்க எல்லாம் சப்பாத்தி சாப்பிடலாம். காலைல டிஃபன் முடிச்சிட்டீங்களா எல்லாரும்? எங்கள் வீட்டில் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆனால் எங்கள் வீட்டில் லேட் ஆயிடுச்சு.
ம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு லீவ்ல எல்லாத்துக்கும், அதனால அங்கே பாருங்க.
ரொம்ப கிட்ட இருக்கணும்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு சனிக்கிழமை தூங்கிட்டு இருக்கீங்களா, எந்திரிச்சிட்டிங்களா?
சப்பாத்தி கல் இல்லை.
சப்பாத்திகள் தான் அது.
இல்லை, அது தோசை கல்.
எது
அது
அதுவா? அது அந்த வீட்டில் இருக்குடா.
ம் எடுத்துட்டு வர வேண்டியதானே.
எடுத்துட்டு வரல. நல்லா நைஸா மெலிசா வேணுமா சப்பாத்தி? இல்லைன்னா என் மக்கள் திங்காது. மெலிசா வேணுமா, மெலிசா வேணுமான்னு மெலிசா இருக்கு. அம்மா தீருமா?
இல்லம்மா, இப்போ அம்மா பரட்டி போட்டான். எனக்கு அங்கேயே
ம் போடு.
இரு.
மாவு கம்மியாக போடு.
வேலைக்கு போயிட்டுச்சா அம்மாவும் அப்பாவும்?
தெரியலையே.
ம்
அம்மா அப்பா வேலைக்கு போறாங்களா? நூறு நாள் வேலைக்கு போகலையா உங்க அம்மா?
அம்மா நூறு நாள் வேலைக்கு போகுது, அப்பா வந்து டைல்ஸ் ஓட்ட போகுது.
சாப்பிடாம போறாங்க.
தெரிலையே,
எங்க யாருக்கு டைல்ஸ்? எந்த ஊரு?
தெரில.
இங்கதான் தெக்க
அங்க பாக்குறிய?
நல்லா இருந்ததை பிடிச்சிருக்கேன்.
தெக்கம்மா,
தெக்க எங்க?
தெக்க போகிற வழியில மொ மொனையில ஒரு வீடு இருக்குல்ல, இந்த வீட்டில்.
ஆ நல்லா வேக விடுப்பா.
உள்ளூர் தானே?
ம்
ப்ராஜெக்ட் எல்லாம் இருக்கு. ப்ராஜெக்ட் எல்லாம் செய்யணும், அதிகமாக இருக்கு.
அம்மா இந்த புஷ் பொங்குற மாதிரி இருக்கும்ல,
ம் அது மாதிரி வேணுமா? இரு இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
வேணாம் விடு, வேணாம் விட. எப்படின்னு சொல்லு.
பூரியா?
ம் புஷ்ஷுன்னு வரணுமா சப்பாத்தி? புஷ்ஷுன்னு வரணுமா? இரு இரு இரு,
விடு விடு விடு.
பூரி.
செஞ்சு காட்டலாமா?
அடுத்த சப்பாத்தி என்ன ரொம்ப ஊத்தாத,
என்ன ரொம்ப ஊத்துன?
கருக்குது. வேணாம் விடு. அடுத்த சப்பாத்தி இல்லையே.
தீய கம்மி பண்ண.
அது விடு.
இது வர இரு வர இரு ஒரு நிமிஷம் இரு. அப்புறமா செஞ்சு காட்டுறேன். புஷ்ஷுன்னு வேணுமா சப்பாத்தி?
புஷ்ஷுன்னு.
மூடு மாதிரி
புஷ்ஷுன்னு வேணுமா? இன்னும் பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும்.
அடுத்தது
இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வெளில க விளையாட கிளம்புனாங்கன்னா தான் வேலையே ஆகும்.
நாளை விளையாட போக மாட்டேன். அம்மா வாமாக்கு இருக்கு.
ம்
உனக்கு ஹோம்ஒர்க் இல்லை. அது எப்படிமா உங்க அப்பா நீ சுட்டு கொடுத்ததுல போன டைம் வந்தப்ப அந்த வீட்டுக்கு
ம். எங்க உங்க அப்பா? அங்க என்ன பண்றாங்க?
ஏய் ஏய் அங்கே யார் ஃபோனும் இல்லையா? சப்பாத்தி பரட்டிப்பாங்களா, அது அங்கே இருக்க எடுத்தோன்னு சொல்லலாம்.
சாஸா?
சாக்ஸ் இல்லை.
பீனட்டு இதுவா?
ஆ நல்லா
ஆயா ஃபோனு தானே அங்கே இருக்கு.
வந்துருச்சு வந்துருச்சு, பஸ் பஸ்ன்னு வந்துருச்சு.
பாதி பக்கம் வந்துருக்கு, பாதி பக்கம் தான் வந்துருக்கு. அது நான் வேணாம், அது லா லாஸ்ட் ஸ்டெப் அதில் பண்ணிக்கலாம்.
ம்
அப்பா தூக்கம் வருது.
இது டைல்ஸ்லேயே போட்ட கல். தீ விடாத.
தீய விட்டிங்கன்னா அது எனக்கு தான்.
ஏன்
தீய விட்டா எனக்கு பிடிக்கும்.
மொறு மொறுன்னு
எர்ரா
இறாமா என் கையை எல்லாமே இறங்கலா இருக்குங்க.
எப்பா டொப்பு டப்புன்னு போட்டு உடைக்கிற,
மேக்கப் போட்டுட்டுலாம் வீடியோ எடுக்க முடியாது.
ஏன் தப்படுற?
ஆமா, நமக்கு நம்ம வேலையே பெருசா இருக்குது. இதுல எங்க மேக்கப் போடுறது? சப்பாத்தி ரவுண்டா வரல, மேப் மாதிரி ஆயிப்போச்சு.
பண்ணாம பண்ணாம பண்ணாம
நான் தான் நான் தான் நான் தான்.
இது மட்டும் ஜாயிண்ட்ல போட்டுருக்க மாமா. கிச்சன்
கிச்சன் தான் இருக்கு. கிச்சன்
சப்பாத்தி சுடுவது எப்படி சொல்லித் தருகிறார் செஃப் நிதர்சன்.
இப்படி
வந்துச்சு பாரு.
பூரி வந்துச்சா?
ம் ம்
பரிசையில் பிட்டடிக்காம எழுதுறது எப்படி?
பச்சல் பிட்டடிப்பது, பிட்டு இல்லாமல் பிட்டடிப்பது எப்படி?
கூகுள்கிட்ட கேளு.
அதான் சிக்கன் இல்லாமல் சிக்கன் ஒன்பது.
எதுக்கு ஏமா கூகுளில் கூப்பிடுறாங்க?
அது என்னமோ தெரில.
கூகுளில் அப்படி தங்கமாக வலியுது.
ம் கூகுளில் தெரியாத எதுவுமே இல்லை.
ஏன்?
யாரோ ஒரு கவிஞர் சொல்லி, யாரோ ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு, கூகுளில் தேடி எதுவும் இல்லை அப்படின்னா அது உலகத்தில் நடக்கவே இல்லைன்னு அர்த்தம்.
ம். ஓய், எந்த கவர்மெண்ட்?
ஓகே. ம் எங்கேயோ நான் இப்போ எக்ஸாமுக்கு படித்தப்ப படிச்சேன்னா அவர் பேர் என்னன்னு தெரில. தீவு தம்பி.
கன்னியாகுமரி மூலம் ஒரு ஒன்று.
அப்பா சாப்பிட மாட்டாரு அப்புறம்.
அதே எனக்கு கொஞ்சோண்டு சப்பாத்தி மாவு கொடுத்த
எதுக்குத்த
என்னடா?
கொடுத்த
எதுக்குத்த நீ எங்க முகமே காட்டல.
என் மக பூவா அதுக்கு இம்மா தூரம் போகணும் த, இம்மா தூரம் போகணும் த.
வீடியோ.